இந்த கூடையோட பார்ட் 1 வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காதவங்க நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், நீங்கள் பார்த்துட்டு இந்த வீடியோவுக்கு வாங்க. இது ஆல்ரெடி வந்துட்டு நான் அப்லோட் பண்ணிட்டேன். ஓகேவா? இப்போது ரன்னிங் ஒயர் எடுத்து நம்ம வந்து ஒரு லைன் போட்டுட்டு வந்துட்டுருக்கோம். அது வந்துட்டு போன வீடியோவில் வந்துட்டு லாஸ்ட்டில் நான் பின்னி முடிச்சிட்ருந்தேன். ஸோ அதோட கண்டினியூஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை வச்சுட்டு நம்ம வந்து 10 லைன் போடணும். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் டிசைன் போட்டுட்டோம். இப்போ இந்த ரன்னிங் ஒயரை யூஸ் பண்ணி 10 லைன்ஸ் வந்துட்டு நீங்கள் வரிசையாக அப்படியே போட்டுட்டே வாங்க. ஒரே கலர் தான், சாண்டில் கலர் தான், சேஞ்ச் பண்ண வேண்டாம் ஒயரை. ஸோ 10 லைன் வந்துட்டு இந்த ரன்னிங் ஒயர்லேயே போட்டுட்டு வந்துட்டுருக்கணும். ஓகேவா? இது வந்துட்டு ஒரு பானை வடிவில் வந்துட்டு இந்த கூடையோட டிசைன்ஸ் வரும். ஸோ இது ஒரு கஸ்டமர் எங்கள்கிட்ட கேட்டாங்க, அதனால் நாங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு பின்னி கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் எங்களோட வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நான் இது கொஞ்சம் லைன் போட்டுட்டேன். ஸோ இதை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த மாதிரி தான் வந்துட்டு ஒரே லைனில், அதாவது ஒரே கலரில் வந்துட்டு நான் லைன் 10 லைன் போடுறேன். ஓகேவா? இது லேடர் not use பண்ணி நான் போட்டிருக்கேன். ஓகேவா? ஏற்ற இறக்கமாக இந்த கூடையோட இது வராது. ஓகே, லேடர் not use பண்ணி போட்டுட்டு அதை கட் பண்ணிவிட்டு மீதியை வந்துட்டு சொருகி விட்டுறணும், உள்ள தெரியாத மாதிரி. ஸோ இப்போ நான் கட் பண்ணிவிட்டு சொருகி விட்டுறேன் மிச்சத்தை. ஓகே, அதுக்கப்புறம் வந்துட்டு நம்ம கீழே எப்படி ட்ரையாங்கிள் போட்டோமோ அதே மாதிரி நீங்கள் இதுக்கு வந்துட்டு ட்ரையாங்கிள் போடணும். ட்ரையாங்கிள்
போட்டால் கீழேயும் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்துட்டு அப்புறம் நேராக ஒரு லைன் 10 லைன் வந்துட்டு அப்புறம் ஒரு ட்ரையாங்கிள் ஷேப்பில் வந்து ஃபுல்லாக அழகாக பானை இந்த ஃப்ளவர் வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ஷேப்பில் வந்துட்டு உங்களுக்கு
கிடைக்கும். இந்த மாதிரியான கூடைகள்லாம் உங்களுக்கு வந்துட்டு தெளிவாக சொல்லித்தரணும் அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். ப்ளஸ் கிளாஸஸும் அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுலேயும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை வீடியோவாக நீங்கள் போடுங்க அப்படின்னு சொன்னாலும் நீங்கள் நாங்கள் யூடியூப்பில் அப்லோட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கும். ஓகேவா? இப்போ நான் 10 லைன் போட்டுட்டேன். இப்போ ரெண்டு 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 ஒயராக எடுத்து தனித்தனியாக இப்போ நான் பூ போட்டுக்கிறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ரெட் கலரில் உள்ள இதை வந்துட்டு 4 சைடும் 4 பூ வரும். அந்த 4ஐயும் நான் வந்துட்டு ஜாயின் பண்ணி ஒயர் போட்டுக்கிறேன். போட்டுட்டு மீதியை வந்துட்டு சாண்டில் கலர் உள்ளதை வந்துட்டு நம்ம தனித்தனியாக ரெண்டு ரெண்டாக எடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணிவிட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் நம்ம கொண்டு வரணும் இதை. ஓகேவா? இப்போ அது மாதிரி தான் நான் பின்னிக்கிட்டு இருக்கேன். இதில் உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு வேறு வீடியோ தெளிவாக மெஷர்மெண்ட்டோடு அப்லோட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இது புரியுது அப்படின்னா இதை பார்த்து நீங்களும் வந்துட்டு கற்றுக்கோங்க. இல்லை ஆர்டர் ப்ளேஸ் பண்ணாலும் வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். இப்போது இந்த மாதிரி நான் வந்துட்டு நாலு சைடு வந்துட்டு பூ போட்டு முடிச்சிட்டேன். இப்போது இந்த ரெண்டு ரெண்டாக இருக்கிற சாண்டில் கலர் ஒயரை வந்துட்டு தனித்தனியாக ஜாயின் பண்ணுறேன். கிராஸ் கட் மாடலில் நம்ம ஜாயின் பண்ணுறோம். ஓகேவா? அடுத்து ரெண்டு ரெண்டாக ஜாயின் பண்ணி ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் நீங்கள் கொண்டு வரணும்.
நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஸோ வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுறதில்ல. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்துட்டு எங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அகெயின் அகெயின் வீடியோஸ் போடுறதுக்கு. இப்போ நான் இந்த ட்ரையாங்கிள் ஷேப் நான் போட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்போ இதே மாதிரி தான் வந்துட்டு நீங்களும் போடணும். ஒரு 4 சைடும் போடணும். இந்த மாதிரி வந்துட்டு ட்ரையாங்கிள் ஷேப்பில் ரெண்டு ரெண்டு ஒயராக எடுத்து நான் போட்டு ஒரு ட்ரையாங்கிள் ஷேப் கொண்டு வரேன். அதுக்கப்புறம் ரெட் கலரில் வந்துட்டு ஃபினிஷிங் கொடுக்கணும். இப்போ ரெட் கலர் ஒயர் எடுத்துகிட்டு வந்து வரிசையாக அப்படியே ட்ரையாங்கிள் ஷேப்பில் கொண்டு வரேன். இதே மாதிரி நீங்களும் போட்டுட்டு வாங்க. ஓகே, இதோட அளவு பார்த்திங்கன்னா 1 ரோல் தான் ஆகும். ஆனால் வந்துட்டு 2 கலர் யூஸ் பண்ணியிருக்கேன், அவ்வளோதான். அளவு வந்து ஒரு ரோல், அதுலேயும் கொஞ்சம் உங்களுக்கு ஒயர் மிச்சமாகும். ஸோ அளவு வந்துட்டு 1 ரோல் தான், முக்கால் ரோல் அந்த மாதிரி தான் ஆகும். உங்களுக்கு மிச்சம் ஒயரை நீங்கள் எடுத்து வச்சுக்கலாம். ஓகே, 1 ரோலுக்கான பேஸ்கெட் தான் இந்த பேஸ்கெட். இப்போ இதே மாதிரி ட்ரையாங்கிள் ஷேப் எல்லா சைடும் நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. நானும் இந்த மாதிரி போட்டு முடிச்சிட்டேன். இப்போ இந்த கேப் இருக்கும் இல்லையா, அந்த கேப்பை நான் ஃபில் பண்ணுறேன். இந்த கேப்பில் வந்துட்டு அடுத்த ட்ரையாங்கிள் ஷேப் மாதிரி கொண்டு வந்து இந்த கேப்பை நான் ஃபில் பண்ணுறேன். இப்போ எப்படி நம்ம ஸ்டார்டிங்கில் ஆரம்பித்தோமோ அதே தான் ஃபினிஷிங்கும். ஸோ ஸ்டார்டிங்கில் நான் இப்படி தான் போட்டுட்ருந்தேன். ஸோ அதே மாதிரி எண்டிங்லேயும் இதே மாதிரி போடுறேன். ஓகேவா? ஸ்டார்டிங் பார்த்தவங்களுக்கு இது புரியும் உங்களுக்கு, இல்லைனா தெளிவாக அகெயின் அகெயின் பாஸ் பண்ணி பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு இதோட இது புரியும். இப்போ இதே மாதிரி நீங்கள் வந்துட்டு எல்லா கேப்பையும் ஃபில் பண்ணி முடிச்சிருங்க. நான் வீடியோ ரொம்ப லென்த்தியாக போகக்கூடாதுங்கிறதுக்காக கொஞ்சம் ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி காமிச்சிருக்கேன். ஸ்லோ பண்ணணுன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், நான் ஸ்லோ பண்ணி உங்களுக்கு நான் காட்டுறேன் நெக்ஸ்ட் வீடியோவில். நம்ம வந்து இன்ஸ்கர்ட் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம், ப்ளஸ் நைட்டி, இந்த கூடைங்க இதெல்லாம் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ நம்ம சேனலை பார்க்காதவங்க ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ பார்க்காதவங்க நம்மளோட வீடியோஸ் எல்லாத்தையும் பாருங்கள். உங்களுக்கு அப்போ தான் உங்களுக்கு நம்ம என்னென்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு தெரியும். ஸோ ரெடிமேட் ப்ளவுசஸ் இதெல்லாம் நம்மள்ட்ட அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க நம்மளோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். கூடிய சீக்கிரம் நம்ம சேனலில் வந்துட்டு நிறையா அப்டேட்ஸ் வரப்போகுது. ஸோ அதுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த எல்லா கேப்பையும் வந்துட்டு ஃபில் பண்ணுறேன். எல்லா பக்கமும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் போட்டுகிட்டே வரணும். போட்டுகிட்டே வந்து இந்த ரெட் கலரோட ஃபினிஷிங் கொடுக்கணும்.
இதே மாதிரி நீங்களும் பின்னுங்க. இது பிகினராக இருக்கிறவங்களுக்கும் இது ஈஸியாக தான் வரும். ஸோ கஷ்டம் இல்லை. சாதா கூடையில் தான் இந்த நாட் நீங்கள் போட போகிறீங்க. இப்போ நான் இது எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். கம்ப்ளீட் பண்ணிவிட்டு இப்போ இந்த லாஸ்ட் லைனை மட்டும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் சொருகி விட்டுக்கோங்க. சொருகி விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு கூடைக்கு ஹேண்டில் மேக் பண்ணலாம். ஓகேவா? இந்த மாதிரி வந்துட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு எல்லாத்தையும் சொருகி விட்டுக்கோங்க. நான் எல்லாம் ஆல்ரெடி எல்லாத்தையும் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த ஒன்று மட்டும் பேலன்ஸ் இருந்துச்சு. ஸோ இதை மட்டும் நான் காமிச்சிட்டு கம்ப்ளீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். ஸோ அதை தான் நான் வந்து ஃபினிஷ் பண்ணிகிட்ருக்கேன்.
நெக்ஸ்ட்டு நான் இந்த வீடியோலேயே வந்துட்டு இதுக்கு பொடி எப்படி போடுறது அப்படின்னும் நான் வந்துட்டு காட்டுறேன். பொடினா ஹேண்டில் எப்படி போடுறது அப்படின்னு காட்டுறேன். ஸோ ஹேண்டில் உங்களுக்கு டீட்டெயிலாக தெரியணும் அப்படின்னா நான் ஹேண்டில் மேக்கிங் வீடியோ வந்துட்டு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துட்டு ஹேண்டில் மேக்கிங் வந்துட்டு கற்றுக்கோங்க. அது ரொம்ப ஈஸி தான். ஓகேவா? அதனால் வந்துட்டு ரொம்ப பெரிய ப்ராசஸ்லாம் இல்லை. நான் வந்துட்டு 3 ஒயர் வச்சு எப்படி ஹேண்டில் மேக் பண்ணுறது, 4 ஒயர் வச்சு எப்படி ஹேண்டில் மேக் பண்ணுறதுன்னு ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதை பார்த்துட்டு நீங்கள் வந்து ஈஸியாக ஹேண்டில் மேக் பண்ணுறது வந்து கற்றுக்கோங்க. நம்ம இப்போ ஹேண்டில் எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 5 அடிக்கு வந்துட்டு 3 ஒயர் நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணிவிட்டு சாண்டில் கலர் ஒயர் வந்துட்டு அதே சேம் 5 6 6 அடிக்கு வந்துட்டு நான் ஒரு 4 ஒயர் கட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி இதில் வந்துட்டு இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்துட்டு இதை வந்துட்டு ஒரு ஹைட் அளவுக்கு வந்துட்டு நீங்கள் விட்டுக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே வந்துட்டு நான் இன்சர்ட் பண்ணிடுறேன். ஸோ மொத்தமாக இன்சர்ட் பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால நான் ரெண்டு ரெண்டாக இன்சர்ட் பண்ணிக்கிறேன். ஓகேவா? இது வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான இதாக வரணுங்கிறதுக்காக நான் வந்துட்டு இத்தனை ஒயர் மேக் பண்ணி போடுறேன். உள்ற வந்துட்டு 2 ஒயர் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒரு பண்டலாக வந்துட்டு ஸ்ட்ராங்காக அழுத்தமாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த மாதிரி 2 ஒயர் நம்ம கொடுத்து பின்னிக்கிட்டு இருக்கோம். ஸோ இது வந்துட்டு ஒரு தலை எப்படி நம்ம பின்னுவோமோ அந்த மாதிரி மாடலில் வந்துட்டு இந்த ஹேண்டில் நம்ம மேக் பண்ணுவோம். ஸோ இதோட வீடியோ கிளியராக நான் வந்துட்டு அப்லோட் பண்ணியிருக்கேன், ஹேண்டில் மேக்கிங் வீடியோ. அதையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன் லிங்க்கு, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு நீங்களும் வந்துட்டு மேக் பண்ணி பாருங்கள். ஓகேவா? இப்போ இந்த இதோட வந்துட்டு இந்த கூட வந்துட்டு ஃபினிஷிங் முடிஞ்சிடும். ஸோ இதோட ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு தம்ப்நெயிலில் உங்களுக்கு நான் பிக்சர் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதையும் நீங்கள் வந்துட்டு பார்த்துக்கோங்க.
ஓகேவா? இது ஹேண்டில் இந்த ரெண்டு கலர் வந்துட்டு காம்பினேஷன் நல்லா இருந்துச்சு, அதனால தான் இந்த கலரில் நான் போட்டு பார்த்தேன். ஸோ நீங்களும் இதே கலர் யூஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம், இல்லை வேறு கலர் கஸ்டமைஸ் பண்ணிக்கலாலும் பண்ணிக்கலாம். ஓகேவா? அது உங்களோட ஓன் விருப்பம். ஸோ இதோட கம்ப்ளீஷன் வந்துட்டு நான் வந்து உங்களுக்கு லாஸ்ட்டில் வந்துட்டு ஃபோட்டோ அப்லோட் பண்ணுறேன். Okay, thank you.